பாளையங்கோட்டை மார்க்கெட், அதாவது பாளையங்கோட்டையிலிருந்து சீவலப்பேரி செல்லக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய தூய அந்தோணியார் மறைமாவட்ட திருத்தல வளாகத்தில் மாபெரும் நற்செய்தி பெருவிழா, அதாவது கத்தோலிக்க நற்செய்தி பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. வரக்கூடிய ஜூலை 24, 25, 26, அதாவது வரக்கூடிய வியாழன், வெள்ளி, சனி ஆகிய 3 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த கத்தோலிக்க பெருந்திருவிழாவில் மாலை நேர கூட்டங்கள் மாலை 5:30 மணிக்கு தொடங்கி இரவு 9:30 மணிக்கு நிறைவு பெறும். இதில் இறை செய்தி மற்றும் குணமளிக்கும் நற்கருணை ஜெபமாலை திருப்பலியோடு நடைபெறும். அதே போல இந்த 3 நாட்களும் காலை 9:30 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை அன்னை தெரசா மண்டபத்தில் பகல் கூட்டங்கள் நடைபெறும். இதில் பாளையங்கோட்டை மறைமாவட்ட ஆயர் மேதகு எஸ் அந்தோணிசாமி இந்த பெருவிழாவிற்கு தலைமை தாங்குகிறார். இந்த 3 நாட்கள் நடைபெறும் மாலை நேர கூட்டத்திலும் பகல் நேர கூட்டத்திலும் அருட்தந்தை வர்கீஸ் மற்றும் அருட்தந்தை டேனியல் கலந்து கொண்டு இறை செய்தியை வழங்கி குணமளிக்கும் நற்கருணை ஆராதனை நடத்துகிறார்கள். இந்த தொடக்க நாளில் அருட்தந்தை VKS Arulraj, அதாவது பாளையங்கோட்டை மறைமாவட்ட முதன்மை குருவானவர், இதனை அனைத்தையும் மக்களுக்கு தெரிவிக்கிறார். இந்த 3 நாட்களிலும் ஆயிரக்கணக்கான மக்கள்கள் கலந்து கொண்டு அருட்சகோதரிகள் இந்த திரளாக கலந்து கொண்டு இறை தியானத்தை பெறுவார்கள். இவ்விழாவினை கத்தோலிக்க நற்செய்தி குழுவின் செயலர் மற்றும் உதவி செயலர், பொருளாளர், அனைத்து கத்தோலிக்க நற்செய்தி குரு ஊழியர்கள் மற்றும் தன்னார்வ பணியாளர்களும் இணைந்து ஏற்பாடுகள் செய்து வருகிறார்கள். இது குறித்து பாளையங்கோட்டை மறைமாவட்ட முதன்மை குரு VKS Arulraj செய்தியாளர் சந்திக்கும் போது கொடுத்த தகவல்கள் இது இனி பார்க்கலாம்.
இந்த நற்செய்தி பெருவிழாவானது இந்த ஜூலை மாதம், அதாவது இந்த வாரம் 24, 25, 26 வியாழன், வெள்ளி, சனி இந்த 3 நாட்களில் மாலை நேர கூட்டங்கள் சரியாக மாலை 5:30 மணிக்கு ஜெபமாலை திருப்பலியோடு தொடங்கி இறைச்செய்தி மற்றும் குணமளிக்கும் நற்செய்தி ஆராதனையோடு சரியாக 9:30 மணிக்கு நிறைவு பெறும். அதே போல இந்த வாரத்திலே ஜூலை 25, 26, 27 இந்த 3 நாட்கள், அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாட்களும் காலை 9:30 மணியிலிருந்து மதியம் 1:30 மணி வரை இதே வளாகத்தில் அன்னை தெரசா மண்டபத்திலே அந்த வளாகத்திலே பகல் கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றன. பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தினுடைய ஆயர் மேதகு எஸ் அந்தோணிசாமி ஆண்டகை அவர்கள் இந்த நற்செய்தி பெருவிழாவிற்கு அனுமதியும் ஆசீரும் கொடுத்து அவர்கள் தலைமையேற்க இருக்கிறார்கள். இந்த 3 நாட்கள் நடைபெறக்கூடிய மாலை நேர கூட்டத்திலே பகல் நேர கூட்டத்திலும் சென்னையில் இருக்கக்கூடிய ஏழாவூர் அங்கு இருக்கக்கூடிய இறை இரக்க தியான மையத்தினுடைய இயக்குனர் தந்தை அருட்திரு வர்கீஸ் அடிகளார் அவர்களும் அவரோடு இணைந்து அருட்தந்தை டேனியல் அவர்களும் இந்த இறை செய்தியை வழங்கி குணமளிக்கும் நற்செய்தி ஆராதனையை நடத்த முன்வருகிறார்கள்.
இந்த நற்செய்தி பெருவிழா வருகின்ற வியாழக்கிழமை தொடக்க நாள். இந்த தொடக்க நாளிலே மறை மாவட்டத்தினுடைய முதன்மை குரு, அதேபோல இந்த திருத்தலத்தினுடைய அதிபர் தந்தை அருட்திரு ஜான்சன், கத்தோலிக்க நற்செய்தி குழுவினுடைய ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை ஜமல்ஸ் ஆகியோரும் இந்த பாளையங்கோட்டை மறை வட்ட அதிபர் அருட்தந்தை அந்தோணி வியாகப்பன் இவர்கள் இணைந்து தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். இரண்டாவது நாள் நிகழ்ச்சி, அதாவது வெள்ளிக்கிழமை, அருட்தந்தை இன்னாசிமுத்து, சேசு சபை தூய சவேரியார் கலை மனைகளுடைய அதிபர் தந்தை, அதே போல மற்றும் அருட்தந்தை ரூபஸ், சேசு சபை தூய சவேரியார் கலையினுடைய முதல்வர், இவர்கள் கலந்து கொண்டு ஜெபித்து இந்த கூட்டத்தை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். மூன்றாவது நாள் நிகழ்ச்சியிலே பாளையங்கோட்டை மறைமாவட்ட குருக்கள் அநேகர் கலந்து கொண்டு இந்த மூன்றாவது நாள் மாலை கூட்டத்தை தொடங்கி வைக்க இசைவு கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த விழாவிலே பாளையங்கோட்டை மறைமாவட்டத்திலிருந்து அருட்சகோதரர்கள், அருட்சகோதரிகள், இறை மக்கள் திரளாக கலந்து கொள்கிறார்கள். ஏறத்தாழ 4000 பேர் இந்த கூட்டத்திற்கு வருவதாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த விழாவினை நகர்ப்புற கத்தோலிக்க நற்செய்தி குழுவினுடைய செயலர் பேராசிரியர் அருள்ராஜ் அவர்கள், உதவி செயலர் திரு மகேந்திரன் அவர்கள், பொருளாளர் திரு லூக்காஸ் அவர்கள் மற்றும் அனைத்து கத்தோலிக்க நற்செய்தி குழுவினுடைய ஊழியர்கள், ஏறத்தாழ 30க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இணைந்து, இன்னும் தன்னார்வ பணியாளர்கள் அநேகர் இணைந்து இந்த நற்செய்தி பெருவிழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள்.
உங்க பேர்?
நான் அருட்தந்தை VKS Arulraj, மறைமாவட்டத்தின் பாளை மறைமாவட்டத்தினுடைய முதன்மை குரு மற்றும் பாளையங்கோட்டை நற்செய்தி ஆணை குழுவினுடைய செயலர்.